அறிவோம் நன்றாக, குருவாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் கார்த்திக் நாகராஜ், ஆர் கே ஜோதிட நிலையம், வெள்ளக்கோவிலிருந்து. நாம் இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு சனி, குரு, ராகு, கேது கிரகங்களின் பெயர்ச்சி பலன்கள் பனிரெண்டு ராசிக்கு. இதைதான் நாம் பார்க்க போகிறோம். நம்ம சேனல்ல வர வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க நிறைய தொடர்ந்து ஆதரவுகள் வந்து கொடுக்கணும். அப்பதான் இன்னும் நிறைய ஒரு விஷயங்கள் வந்து நான் காணொலியா வந்து உங்களுக்கு நான் வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்க முடியும். உங்களோட ஆதரவுகளை கொடுங்க. முதலாவதா மேசராசி. மேசராசி பாயிண்ட் நம்பர் ஒன், உங்களுக்கு ஏழரை சனி துவங்கியிருக்கு. படிக்கக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, ஒரு நைன்த்து முடிச்சு டென்த்து போகிறவங்க, ப்ளஸ் ஒன் முடிச்சு ப்ளஸ் டூ போகிறவங்க, காலேஜ் படிக்கிறவங்க, மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது முதல் சுற்றாக வந்திருக்கு. மத்தியம வயது உள்ளவர்களுக்கு இரண்டாம் சுற்று, அதே மாதிரி கொஞ்சம் வயதானவர்களுக்கு இது மூன்றாம் சுற்று. ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா ஏழரை சனி திடீர் எதிர்பாராத சில விபத்துக்களை கொடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கு. மேஷத்துக்கு அவர் பாதகாதிபதியா வர்றனால ஏழரை சனியா வரும்போது சில விபத்துக்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல் நோய் நொடி கொஞ்சம் கவனமா வந்திருக்கணும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். பெற்றவங்க பேரண்ட்ஸ் பசங்களை வந்து கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி அவங்களை என்கரேஜ் பண்ணி நல்லா படிக்க வந்து வைங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி ஒன்றும் இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு ஜஸ்ட் அப்படி சொல்லி நீங்கள் ஒரு அவங்க உங்கள் பசங்களை மோட்டிவேட் பண்ணீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு நாற்பது வாங்கக்கூடியவங்க ஷூராக ஐம்பது வரைக்கும் கூட வந்து சர்வசாதாரணமாக வந்து வாங்குவாங்க. நீங்கள் பண்ண வேண்டியது மோட்டிவேஷன் தான். ஏன் அப்படின்னா ஏழரை சனி அப்படின்றது அவங்களுக்குள்ள வந்து ஒரு தேவையில்லாத ஒரு குழப்பம், ஒரு சின்ன ஒரு பயம், நடுக்கம், கொஞ்சம் ஒரு அசால்ட்டு, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எல்லாம் கொடுக்கும். அதாவது டைவர்ட் பண்றதுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் வந்து கொடுக்கும். அதே மாதிரி பிசிக்கலா அடிக்கடி கொஞ்சம் உடம்பு சரியில்லாம வந்து போறது, ஒரு விஷயத்தை பிரேக் பண்றதுக்கு ஒரு முயற்சியில இருக்கும், அதை வந்து தடுக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே ஏழரை சனி அப்படின்றது கண்டிப்பா கொடுக்கும். அதுக்கு உங்க தசாபுக்தி எந்த அளவுக்கு ஒத்துழைக்குது அப்படின்றத பொறுத்து தான் வந்து இருக்கு. சரிங்களா? இதை நீங்க அந்த மாதிரி நீங்க எடுத்துட்டு வந்து வேண்டாம்.
இருந்தாலும் ஏழரை சனி கொஞ்சம் கவனம் தேவை. சனியால விரயத்தை கொடுப்பார், கொஞ்சம் அலைச்சலை வந்து கொடுப்பார். அதே மாதிரி போட்டித் தேர்வுகள்லையும் கொஞ்சம் முட்டல் முதலையும் வந்து கொடுப்பார். அதையும் வந்து நம்ம கவனமா பார்த்துக்கணும். தொழிலில் வந்து இருக்கக்கூடியவங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்கள், சச்சரவுகள், அப்புறம் தொழில் நிமித்தமா அடிக்கடி பயணம் செய்யறவங்களுக்கு உடம்பு சரியில்லாம வந்து போறது, இது எல்லாமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். மருத்துவ செலவுகளை அதிகமா வந்து விற்கும். அதே மாதிரி விரயங்கள், அலைச்சல்கள், சில நேரத்துல வந்து அலைச்சல் அலைச்சிட்டு வந்தாலும் பிரயோஜனம் இல்லை. ஏன் அலையிறோம், எதுக்கு அலையிறோம் அப்படின்னு வந்து ஒரு சில நேரத்துல ஒரு விரக்தி மனப்பான்மை நமக்கு வந்து கொடுக்கும். அது எல்லாமே வந்து கொஞ்சம் ரொம்பவே கவனமா வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த ஏழரை சனி வந்து நடந்தாலும் வருமானம் அப்படின்றது கண்டிப்பா வந்து வரும். ஒரு கொஞ்சம் தாமதிச்சுதான் வந்து உங்களோட காசு அப்படின்னு வந்து வரும். ஏன்னா அதுக்கு நம்ம எமோஷன் வந்து ஏறக்கூடாது, யாரு கூடயும் சண்டை போட்டக்கூடாது. வீண் வம்பு வழக்குகள், பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே வந்து தவிர்க்கிறது மேசராசிக்காரங்களுக்கு நல்லது. இது சனி பயிற்சிக்கான உங்களுக்கு ஒரு பலன். அடுத்து குரு பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். குரு மூன்றாம் இடத்துக்கு வர்றார். புதிய முயற்சி. மூன்றாம் இடம் அப்படின்றது புதிய முயற்சி, நம்மளோட அப்டேட்ஸ். ஸோ இது வரைக்கும் இல்லா இருந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இல்லாம இப்ப டோட்டலாவே சினாரியோவே கொஞ்சம் மாறப்போகுது. ஏன்னா ஒரு சுபக்கிரகம் அந்த இடத்துக்கு வந்து உட்கார போகுது. இது புதன் வீடு, காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம் புதன். புதன் அப்படின்னாவே வந்து புதுமை, அப்டேட். அப்ப அந்த இடத்துக்கு குரு வரும்போது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன ஒரு சின்ன அப்டேஷன் வந்து பண்ணாலும் அதை சீக்கிரமா வந்து ரீச் ஆகும். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும், பலிதமாகும். சின்ன சின்ன பிரயாணங்கள் அது சம்பந்தப்பட்டது எல்லாமே எப்பவுமே வந்து இருந்துகிட்டே வந்துட்டு இருக்கும். அது உங்களோட நல்லது. உங்களோட எதிர்கால திட்டத்துக்கு அது மிகவும் இன்னைக்கு நீங்க பண்ணக்கூடிய வந்து எஃபோர்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல வந்து ரொம்ப நல்லா வந்து இருக்கும். அப்ப அதுக்கான ரிசல்ட் அப்ப வந்து தெரியும். அதனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாத்துமே உங்களுக்கு பிரயோஜனம் தான், எதுவுமே வீண் கிடையாது. மூணாம் இடத்துக்கு வரார், ஒன்பதாம் இடத்தை வந்து பார்க்கிறார். தந்தை, தந்தை வழி, இது வரைக்கும் அப்பாவோட கருத்து வேறுபாடுகள் இருந்தா சரியாயிடும். அப்பா உடம்பு சரியில்லாம இருந்தார் அப்படின்னா அப்பா ஸ்டடி ஆயிடுவார், எந்திரிச்சு உட்காந்துருப்பார், எந்திரிச்சு நல்லா நடமாடுவார். அப்பாவுக்கும் உங்களுக்குமான அந்த ரிலேஷன்ஷிப் பாண்ட் அப்படின்றது ரொம்ப நல்லாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து இருக்கும். அதே மாதிரி அப்பா அப்பா அப்படின்னு வந்து பார்க்கும்போது, ஏன்னா ஒன்பதாம் ஸ்தானம் வந்து தந்தையைத்தானே வந்து குறிக்குது. அப்போ அப்படி வந்து பார்க்கும்போது அப்பாவிற்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அப்பா அதே மாதிரி வந்து அப்பாவோட சகோதரர்கள், உங்க சித்தப்பா அவங்களாம் வந்துருப்பாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்குமான வந்து ஒரு கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வந்து சரியாகும். அப்பாவுக்கான அந்த சகோதரம். அதே மாதிரி மூத்த சகோதரம் பதினோராம் பாவம். ஏன்னா குருவோட பார்வை அப்படின்னு பதினோராம் இடத்துல விழுகும்போது உங்களோட மூத்த சகோதரன் உங்களுக்குமான ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாவோ இல்லை சந்திக்க முடியாம போயிருந்தாவோ இப்போ கண்டிப்பா அதற்கான நேரம் வந்து வந்துருச்சு. கண்டிப்பா சந்திக்குவீங்க சந்திப்பீங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வந்து கண்டிப்பா வந்து மாறும். முக்கியமான ஒரு விஷயம், குரு பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம்.
அஞ்சாம் பார்வையால ஏழாம் இடத்தை வந்து பார்க்கிறார். திருமணத்துக்காக காத்திருந்தவர்களுக்கு திருமணம் கட்டாயம் நடக்கும். தடைபட்டிருந்த திருமணங்கள் நிச்சயம் உறுதியாக வந்து நடக்கும். ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வயசாச்சு, இன்னும் எனக்கு கல்யாணம் ஆகல, பொண்ணு தேடிட்டு வந்துருக்கேன், ஆஹ் பையன் செட்டு எந்த வரனுமே வந்து செட் ஆகல, நான் நிறைய பார்த்துட்டோம், ஆனா ஒண்ணுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நடக்கல அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் திருமணம் உறுதியாக நடக்கும். தொழில வாடிக்கையாளர் வந்து வரல, வாடிக்கையாளருக்கு எனக்கு எப்பவுமே ஒரு பிரச்சனைகள் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு, சரி வர ஒரு லாபம் இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு இப்ப லாபம் இருக்கும். வரவு செலவு ரொம்ப வந்து சரியா இருக்கும். உத்தியோகத்தில் இருந்தவங்களுக்கு இடமாற்றம் அப்படின்னு வந்து கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு ப்ரொமோஷன் அப்படின்றது உண்டு. அதே மாதிரி ராகு கேது இது வரைக்குமே வந்து பன்னெண்டாம் இடத்துல ராகுவும் ஆறாம் இடத்துல கேதுவும் வந்திருக்காங்க. இப்ப அவங்க பெயர்ச்சியாகி அஞ்சாம் இடத்துக்கு கேதுவும் பதினோராம் இடத்துக்கு ராகுவும் வர்றாங்க. ராகு குரு பார்வை வந்து படுறாரு. ரொம்ப நல்ல விசேஷமானது. இது வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்தக்கூடிய அந்த கேதுன்றவர் பெரிய பிரச்சனை வந்து பார்த்து அப்படின்னு கொடுத்துருந்தார். வேலைகள்ல எப்பவுமே பெரிய பிரச்சனை, மேலதிகாரிகளோட கருத்து வேறுபாடு, சென்டர் மேனேஜர் கிட்ட, ஹெச்ஆர் கிட்ட, டீம் லீடர் கிட்ட, இப்படி ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இல்லை நீங்க டீம் லீடரா இருந்தாலும் உங்களுக்கு கீழே இருக்கவங்க அவங்களோட பிரச்சனை, இல்லை உங்களுக்கு மேல இருக்கவங்களோட பிரச்சனை, ஏதோ ஒண்ணு பேசாம வேலையை விட்டுட்டு போயிடலாமா அப்படின்ற மாதிரி சூழ்நிலை. சிலருக்கு வேலை பறி போயிருக்கும். இந்த மாதிரியான நிகழ்வு இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா அதெல்லாம் நடந்திருக்கும். இப்படி இருக்கவங்களுக்கு வேலை உறுதியா இந்த இடத்துக்கு கிடைக்கும். நீங்க என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏத்த பலன் உறுதியா வந்து கிடைக்கும். இந்த கோச்சாரம் உங்களுக்கு முழுமையாக ஒத்துழைக்கும். ஏழரை சனி இருக்கு, ஏழரை சனி பத்தெல்லாம் கவலையே வந்து படாது. உங்க குலதெய்வ வழிபாடு, இறை வழிபாடை விடாம நீங்க பண்ணிட்டு வாங்க. இறையருள் நிச்சயமா உங்க குலதெய்வம் வந்து வரும், உங்க வீட்டுக்கு வந்து வரும், உங்களுக்கு உறுதுணையா வந்து நிற்கும். கவலையப்படாதீங்க. கவலையப்பட வேண்டிய தேவையே வந்து இல்லை. கடந்த காலமா நிச்சயமா இருக்காது. ஆனா ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு விஷயம், ஏழரை சனி ஹெல்த்து கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதிக்கும் அப்பாவுக்கு அப்பப்போ. ஏன்னா அந்த சனி பார்வை வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பத்தாம் பார்வையா நேரா வந்து தகப்பன் ஸ்தானத்தை வந்து பாக்குறதுனால அந்த இடத்த குருவும் பாக்குறார். இருந்தாலும் சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்தாலும் அது குரு பார்வையால சரியாயிடும். அதனால ரொம்ப ஏழரை சனியை பத்தி ரொம்ப பயப்பட வேணாம். அதுக்காக அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா அலட்சியம் படுத்த வேண்டாம். கவனமா வந்து இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டம். ஆனா எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் வெற்றி அப்படின்றது உறுதி. இல்ல சார் இது வந்து நடக்கல அப்படின்னா உங்க சுயஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்து நல்ல ஜோதிடத்தை ரெஃபர் பண்ணுங்க. இந்த இடத்த வந்து ரொம்ப நல்லா வந்து இருக்கு. நன்றி.